Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ட்ரெண்டிங் மாடல் தான். நிறைய பேர் அதிகமாக விரும்பி தைக்கக்கூடிய ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் என்ன வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகும். அதுக்காக தான் என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமானதுனால கொஞ்சம் போட முடியல வீடியோஸு. திரும்பி பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஆல்ரெடி வந்து பதினாறு டிசைன் வந்து போட்டிருக்கேன். இப்போ போடுற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாவது கை டிசைன். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ப்ளேலிஸ்ட்டில் தனியாக வந்து கொடுத்துருக்குறேன். முப்பது நாள் முப்பது விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம ப்ளே நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து சிம்பிளான டிசைன், கிராண்டான டிசைன், எது எதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தைக்கிறதுக்கு, எவ்வளோ அமௌண்ட் வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை வந்து எப்பயும் நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாலுக்கு நாலு ஷேப்பில் வந்து நம்ம வந்து பாக்ஸ் பீஸ் வந்து ஒன்று கேன்வாஸில் தான் நான் வந்து கட் பண்ணுறேன். ஏன்னா கேன்வாஸ் கொடுத்து நம்ம இந்த இதை வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் நமக்கு ஸ்டிஃபாக நல்லா நிற்கும், க்ரிப்பாக. அதுக்காக தான் நீங்கள் வந்து கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கேன்வாஸ் இல்லைன்னா ஒரு மொத்த கிளாத்தாவது கொடுத்து அதுக்கப்புறம் லைனிங் கொடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாலுக்கு நாலு இந்த கார்னரில் பாக்ஸ் ஷேப்பில் வந்து நான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக ஈவனாக இருக்கா அப்படின்னு. ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதை வந்து ஈவன் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து கட் பண்ணாமல் இந்த சைடு கூட ஓகே, ஆனால் வந்து கீழேயும் மேலேயும் நமக்கு கொஞ்சமாவது விட்டுறணும். நம்ம தைக்கும்போது நமக்கு அந்த இடம் கேப் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் அதுக்கு விட்டுட்டு அந்த கேப் தைக்கிறதுக்கான கேப்பை விட்டுட்டு அதுக்கப்புறமேல தான் நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்த கிளாத்தை நான் இப்போ லைனிங் கிளாத்தில் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி சேம் ஈவனாக அப்படியே வந்து நாலு பக்கமும் கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக துணி விட்டு மடித்து தைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரியே வந்து நாலு கார்னர்லேயும் நான் தைக்கும் போதே இப்படி வந்து மடக்கி தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா இது மாதிரி நம்ம தைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தைக்க தேவையில்லை. இந்த கார்னரில் வந்து நம்ம இப்படி லைட்டாக தைக்கிறதுக்கு முன்னாடியே மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துலையும் வந்து இந்த தையல் மேலேயே கேன்வாஸ் மேலேயே நம்ம வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலே இப்போ நம்ம இந்த ரெடி பண்ண கேன்வாஸும் இதையும் இப்போ நம்ம வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நூல் இது எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண கையில் சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேன்வாஸை ரொம்ப கீழேயும் இல்லாமல் ரொம்ப மேலேயும் இல்லாமல் சென்டராக ஒரு பிளேஸை நம்ம ரெடி பண்ணிவிட்டு, கீழேயும் ரொம்ப கேப் இருக்கக்கூடாது, மேலேயும் கேப் இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி பார்த்துட்டு நான் இந்த மாதிரி பின் போட்டு எடுத்துக்கிறேன் சென்டர் பார்த்துட்டு. அதுக்கப்புறமேலு நம்ம மார்க் பண்ண இதில் குதிரோட தையல் போட்டு வரேன். இந்த மாதிரி வந்து குதிரோட தையல் போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் எண்டு வரையுமே நான் அந்த மாதிரி குதிரோட தான் வந்து தையல் போடுறேன். அந்த ஷேப்பு நமக்கு அப்படியே கரெக்டாக வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த டிசைன் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கா எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் எல்லாத்தையும் வெட்டி விட்டுறேன். விட்டுட்டு இந்த பின் நம்ம எதுக்கு அதை பின் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம தைக்கும் போது எங்கேயும் நமக்கு ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அந் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே எடுத்தோடனே நமக்கு கட் பண்ண வராது. அதனால சென்டர் பார்ட்டில் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு சின்னதாக அப்படியே கட் கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமே வந்து சின்ன சின்னதாக வந்து லைட்டாக கட் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து நல்லா வெட்டி விட்டுருங்க. நான் இந்த கேன்வாஸ் வரையும் தான் வச்சுருக்கிறேன். மீதி அதுக்கப்புறம் இருக்கிற துணி எல்லாத்தையுமே வந்து க நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டி பிடிச்சி இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல கட் கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா நமக்கு வந்து சரியாக அந்த இடத்தம் திருப்ப முடியாது. முடியாமல் நமக்கு இந்த சுருக்கம் வர மாதிரி துணி வந்து இன்னும் உள்ளே இழுத்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதனால் அந்த கட் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் எல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக அந்த டிசைன் வந்து வரும். பாருங்கள், திருப்பியும் இன்னும் கொஞ்சம் வந்து லைட்டாக நான் வந்து கட் அழகாக கொடுத்துக்கிறேன். பார்த்து பத்திரமா வந்து செய்யுங்க. ஏன்னா வந்து ஒரு நூல் கட் அதிகமாக போயிடுச்சுனாலும் நம்ம தைச்சதும் வந்து வேஸ்ட் ஆகிடும். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிற மாதிரி ஆயிரும் டிசைனை. ஆனால் அது நமக்கு ஒரு இதாக இருக்காது. கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க கேர்ஃபுல்லாக. அதுக்கப்புறமேலு நம்ம கொடுத்த கட்டை இப்படி வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி திருப்பணும் அப்படின்னா வெளிப்பக்கம் நமக்கு அழகாக இந்த மாதிரி ஒரு திலகம் ஷேப்பில் வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு எந்த விதமான சுருக்கமோ இல்லை இதோ எதுவுமே வந்து இல்லை. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஊசியோட ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறமே லாஸ்ட்டாக எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து அந்த பேக் சைடில் வந்து இருக்கிற கிளாத்து, இந்த நூல், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம வச்சது எல்லாத்தையுமே ஒரு எம்மிங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பின்னாடி இருக்கிறது எதுவுமே வந்து ப்ளவுஸ் போடும்போது திரும்பிக்கிட்டோ இல்லை திருப்பிக்கிட்டோ வெளிப்பக்கம் வந்துட்டோ அந்த மாதிரி இருக்காது, உறுத்துற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம். போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு இப்போ பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் வந்து நம்ம கிளாத் கொடுக்க போகிறோம் டிசைனுக்காக. அதுக்காக நான் ஒயிட் க சில்வர் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் ஒயிட்டு தான் வந்து நான் எடுத்திருக்கிறேன்.
இப்போ அடுத்து நம்ம வந்து இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன் நான் எடுத்த கிளாத்தை. இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ கிளாத் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை இன்ச் அந்த அளவுக்கு வந்து துணி இருக்கும். துணி வந்து நீளமும் நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணினது போக மீதி வந்து நம்ம வந்து கட் பண்ணி விடுறது தான். இப்போ இதை வந்து நான் நாலா பக்கமும் வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா இது நம்ம திருப்பி விட்டு தைச்சாலுமே வந்து உள்ளார நமக்கு வந்து பிசுறு இருக்கக்கூடாது, பிசுறு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து திருப்பி விட்டு இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நான் இதில் வந்து இந்த கார்னர் வர்றது எல்லாமே கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறேன். இந்த பக்கத்தில் வர கார்னரை நம்ம வந்து மடித்து வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம் ஒரு மடி. ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த நாலு கார்னரும் கரெக்டாக வந்து ஈவனாக செட் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நமக்கு இதுக்கு பூ மாதிரி தான் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி பூ டிசைன் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே நூலில் தான் வந்து கட்டுவோம். ஆனால் வந்து அந்த மாதிரி நூலில் இந்த தடவை கட்டாமல் இந்த மாதிரி நான் ஒரு கோல்டன் கலர் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சம் இந்த இதில் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கும். அந்த ஹோல்ஸில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சதை உள்ளார விட்டுக்கிறேன் நான். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சுடிதாருக்கு டிசைன் கொடுக்கறதுக்கு, இன்னும் வேறு ஏதாவது டிசைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது நூல் போட்டு கட்டாமலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னா நம்ம எந்த பக்கம் வேணாலும் இழுத்து விட்டுக்கலாம். நமக்கு இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட் வந்து வந்துடும். அதுக்காக தான் இதில் ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு துணி வந்து ரெடி பண்ணி நம்ம இந்த மாதிரி உள்ளார விட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நான் இப்போ இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக அப்படியே பின்னாடி கொடுத்து இந்த பீட்ஸ் வருது இல்லைங்களா, அந்த கோல்டன் கலர் பீட்ஸு சென்டராக வர மாதிரி நான் வந்து இப்படி வச்சு தையல் ஃபஸ்ட்டு போட்டுக்க போகிறேன். அப்படியே நம்ம வந்து ஒரு சைடாக ஆரம்பித்து இன்னொரு தையல் இன்னொரு சைடில் கொண்டு போய் அப்படியே ஃபுல்லாக வந்து கவர் பண்ண மாதிரி ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். பாருங்கள் அதே மாதிரியே வந்து நான் ஊசியோட தையல் தான் இப்போ போடுறேன். இப்போ நம்ம ஊசியோட இந்த மாதிரி நம்ம கோல்டன் கலர் பீட் கொடுக்கும்போது நமக்கு அது சென்டராக வரலைன்னா கூட கொஞ்சம் நவுத்தி கூட நம்ம வச்சுக்கலாம், சென்டராக வந்துடும். ஏன்னா அதுக்கு நடுவில் கொடுக்குற துணி மட்டும் கரெக்டான கேப்பில் நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா போதும். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இன்னொரு தையல் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் கீழேயும் பார்த்திங்கன்னா அந்த கைக்கிட்டேயும் சிங்கிள் தையல் தான் போட்டிருக்கிறேன். அதையும் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இது தைக்கிறதுக்கான டைமிங் எனக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான டைமிங். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டைமிங். இதுக்கு பார்த்திங்கன்னா லேஸ் வந்து நம்ம தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நான் ஒரு ப்ளைன் கிளாத்தாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு லேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஆல்ரெடி இதுலேயே வந்து டிசைன் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து லேஸ் கொடுக்கல. மற்றபடி நீங்கள் வந்து ப்ளைன் கிளாத்தாக இருந்ததுன்னா லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா கிராண்டான லுக்கில் இருக்கும். இதுக்கு நம்ம வந்து தைக்கிற டைமிங் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம தைச்சி முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம வாங்குகிற ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்குள்ளே வந்து நூறுரூபா நூறுரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம். டிசைன் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்.